நம்ம வீட்டில் கோழி குழம்பு இன்னைக்கு. பிடிச்சிட்டியாப்பா கோழியை? நைட்டே அடை வச்சாச்சு.
கவுத்து போட்டாச்சுன்னு சொல்லு.
கவுத்து வச்சோம். இப்போ பிடிக்குது கோழியை.
இதான்.
ரெண்டு கோழி இன்னைக்கு, பட்டை கோழி ரெண்டும் சமையலுக்கு.
நாட்டுக்கோழி இன்னைக்கு வந்து சமையல் ஆக போகுது. இது ரெண்டும்.
எத்தனை கிலோப்பா வரும்?
ரெண்டும் 12 கிலோ வரும். ஒன்று அரை கிலோ வரும்.
12. அரை அரை கிலோ தான் வருமா?
இது வந்து நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி இன்னைக்கு சமையல். இதை வந்து நான் வெந்நீரில் வச்சு முடியெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு சாம்பாரில் போடுற அளவுக்கு கொண்டு வரேன். நீ போய் லிஸ்ட் எடு.
ஒரு கோழியை வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கோழி நம்ம கையில் இருக்கு. அந்த கோழி உரிச்ச முடிச்ச பிறகு அடுத்தது இந்த கோழி. பாவமாக தான் இருக்கு. பாவத்தை பார்த்தா கோழி சாப்பிட முடியாதுல்ல. நாட்டுக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது. என்னப்பா?
நாட்டுக்கோழி நல்லது.
நல்லது. அதுதான் இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நாட்டுக்கோழி ரசம் அடித்து சாப்பிட போகிறோம். கறி கம்மியாக தான் இருக்கும். ரசம் வந்து ரசமாக வச்சு சாப்பிட்லான்ட்டு. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே சாப்பிட்டுட்டு இருக்கான். நித்விக்கு என்ன சாப்பிட்றான்னு பார்த்தீங்கன்னா உப்புமா, கோதுமை உப்புமா. என்னடா ஆச்சிக்கப்பா, ஆச்சிக்க சாப்பிடு. தண்ணி தான், தண்ணியை கை கழுவுறான் பாருங்க, குடிக்கிற தண்ணியிலேயே. லே சாப்பிட்டியே, அவ்வளோதானே உனக்கு? வயிறு ஃபுல்லாகிடுச்சு. தண்ணியை குடிச்சிட்டு போக வேண்டியதான். என்னப்பா கோழி பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தது, உரிச்சதும் ரெண்டு கோழி சேர்ந்து ஒரு கோழி மாரி தான் இருக்கு.
முடிய இருக்கும்போது பார்த்தா அப்படிதான் இருக்கும். பெருசா நாட்டுக்கோழிலாம் அப்படிதான் இருக்கும்.
ஆ.
அது சின்ன கன்னி குஞ்சு. கன்னி கோழினா அந்த நீ உடம்பெல்லாம் வலிக்குது நல்லா.
ஆ.
கட்டிலே படுத்துக்கிட்டு போன நோண்டிட்டே இருக்கு. கை காலெல்லாம் நீட்டினோம்னா வலியாக இருக்குது பாருங்க. அதுக்கு தான் கோழி ரசம், நாட்டுக்கோழி ரசம் அப்படின்னா வலி நல்லி இருக்காது.
நல்லா பண்ணணும்னா.
நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் ஒரு மணி நேரம் ஒர்க்கு கூட பார்க்கலாம் போனேன். அதுக்காக தான் இப்போ அடித்து, பையனுக்காக தான் அது. நம்ம கூட சாப்பிடணுங்கிற விருப்பம் இல்லை இப்போதைக்கு.
சரி.
இருந்தாலும் கை காலை வலிக்குது, உடம்பு வலிக்குதுங்கிறான். அதனால் போட்டு எல்லாத்தையும் நறுக்கி சாம்பாரை கொதிக்க வச்சு மேலாக ரசத்தை முன்னாடி கொடுத்து ரசம் சாப்பிட்ட பிற்பாடு அப்புறம் சாப்பாட்டையும் கறி எல்லாம் குழம்பெல்லாம் போட்டு நல்லா ஃபுல்லாக சாப்பிடு.
ஆ. ஏன்னா பாருங்க, தம்பியோட வாகனம் இதுதான். டேய் விளையாடு, வண்டி ஓட்டுப்பா, வண்டி ஓட்டு. ஏ பள்ளத்துக்கு போகக்கூடாது, அங்கே கல் இருக்கு பாரு, கல் திருவிட்டு விழுந்தா அவ்வளோதான். வண்டி ரிவர்ஸ் போ, ரிவர்ஸ் ரிவர்ஸ். அங்கே போப்பா, அங்கே போய் விளையாடு, அங்கே போ. இப்படி திருப்பிட்டு போ, இப்படி போ. இப்படி.
கொண்டாந்த.
ஐரே ஐரே எங்க பாருடா. போடா போடா, நீ போடா. காலை என்ன பண்ணலாம்ப்பா?
காலெல்லாம் என்ன பண்ணுவோம், அதான் நறுக்கி விட்டுருவோம்.
காலை தனியாக இது
சூப்பா ஆ பக்கடா போடலாங்க.
சூப்பு இல்லை, கடல மாவில் போட்டு. ஆ
அது மாதிரினா தனியாக வச்சிடுறேன்.
இல்லை குழம்புல போட்டாலும் நல்லாயிருக்கும்.
எல்லாம் நல்லா இருக்கும். இது மாதிரி 7 விதம் பண்ணிட்டு இருக்கிற அதுக்கு.
ஐயோ ஐயோ, உனக்கு என்ன தெரியாம இருக்கு. துணி துவைக்கிற அழகை பாருங்க. நம்ம என்ன பண்றோமோ அதை பார்த்துட்டு போனோம். ஆ ஆ துணி துவைச்சு
துணி அதில் போட்டு தேய்க்கணுமா?
என்ன 1 கிலோ வரும்லப்பா?
ம், வரும் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா கோழியை வந்து சுத்தம் பண்ணி கிளியராக நறுக்கி கருக்கி வச்சாச்சு. இதை அலசி கொடுத்துருவேன். அம்மா சாம்பார் வச்சு கொடுத்துருவோம், இவர் சாப்பிட்ருவாரு. நான் கொல்லைக்கு போயிட்டு வந்து எங்கள் சட்டியை பாண்டி பார்த்துட்டு போயிட்டு இருக்க வேண்டியதுதான்.
காது கீழே வந்துருச்சு. வா, குழம்பு வைக்க எல்லாம் ரெடி பண்ணிட்டியா இல்லையா?
ரெடி பண்ணியாச்சு. கறியை கழுவி கொடுத்துட்டு அலசி கொடுத்துட்டேன் நல்லா.
அரிசி கொடுத்தா தான் வேலை.
அது கறி வந்தால் தானே வேலை நமக்கு.
சரி,
நல்ல தம்பி நல்ல தம்பி கொண்டு வரேன். அது ஒரு
ஆ கொண்டா கொண்டா.
அலசியாச்சா?
சுத்தமாக கிளியர் பண்ணி கொடுத்தாச்சு. அம்மாட்ட கொடுத்து சமையல் பண்ண சொல்லி பாருங்க. நான் போயிட்டு மாட்டை கொல்லை கட்டிட்டு வரேன்.
சரி சரி. மோ அப்படி என்ன 1/2 கிலோ வருமாமா?
ஓ இது அரை கிலோ தான் உனக்கு வருமா?
ஆ
நீ கடையில் கறி எடுக்க போனால் எவ்வளோ தான் கொடுத்து அரை கிலோ எடை போட்டு கொடுப்பாங்களா உனக்கு?
1 கிலோவுக்கு நெருக்கி வரும்.
1 கிலோக்கு மேலே தான் வரும்.
சரி, நான் களத்தில் இறங்கு, நல்லா வைக்கணும் சொல்லிவிட்டேன்.
நான் ஒன்றும் இது போய் படிச்சுக்கிட்டு வரல, எனக்கு தெரிஞ்சதை வைக்கிறேன்.
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயும் கடுகும் பொரிஞ்சிட்டு வந்தது. அடுத்ததாக வந்து தக்காளியும் வெங்காயத்தையும் அம்மா போட்டு கிண்டிருக்காங்க.
போட போகிறேன்.
கறி ஆட் பண்ணியாச்சு. அம்மா நல்லா மிதக்க மிதக்க ரசமாக வைம்மா,
ம். சரி சரி.
கூட்டியே வை, நல்லா குடிக்கணும்.
குடி குடி.
அப்படியே அப்பா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, என்ன பண்ணிட்டு இருக்காரு? நீ தான் கூட்டிட்டு இருக்கியா? என்ன கூட்டிட்டு இருக்க? இப்போ அம்மா கூட்டாது.
ஏன் அம்மா தான் கூட்டணுமா? நான் ஆம்பளை கூட்டக்கூடாதா?
ஆம்பளை கூட்டலாம், அதுக்குன்னு விளக்கு மத்த பிடிச்சி நல்லாவா இருக்கு?
உனக்கு நல்லா இருக்காது இப்போ, நாளைக்கு தெரியும் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு.
ஏ யா
கூட கூட்டி விட்டு வா, அப்போ தான் உனக்கு சோறுன்னு சொன்னாலும் தெரியும். அதனால தான் அப்பாலாம் அப்படி கூட்டிருப்பாரோ சொல்லாமே அப்படின்னு.
அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வீடு கூட்டிட்டு இருக்காருங்க, ஒருங்கிணைச்சிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு.
சாப்பிட்ற இடம் இல்லையா?
அதில் வந்து அப்பாவுக்கு வந்து எப்போதுமே வீடு சுத்தமாக இருக்கணும். நம்ம ஊரில் நிறைய பேர்த்துக்கு தெரியும், வீடாக இருந்தாலும் கட்டுத்தெருவாக இருந்தாலும் சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்பாரு. நிறைய பேர் வந்து ஏன் தம்பி கண்ணாடி போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அது ரொம்ப நாளாக வந்து இந்த ஸ்க்ரீனை பார்த்து தலைவலி அதிகமாக வருது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு மெடிசன் சொல்லுங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நாம் பேசிகிட்டு இருக்கோம், அங்கே போனீங்க இப்போ அந்தாண்ட போனோம்னா அது எப்போ பேசணும் அப்படிங்கிறது மறந்தாப்புல இருக்குது. கொஞ்சம் ஞாபக சக்தி குறையிற மாதிரி இருக்குது, போதையில் இருக்கிற மாதிரி. அதாவது இப்போ எல்லாமே நினச்சி பார்த்தா எல்லாமே மைண்டில் இருக்குது, ஆனால் அது எப்பயோ நடந்த மாதிரி இருக்குது. அதுக்கு மட்டும் தீர்வு என்னன்னு சொல்லுங்கள், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க, என்னப்பா இப்படி தான் நீங்கள் சமைப்பீங்களா அப்படின்ட்டு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்களுக்கு வந்து என்னங்க, நம்ம வீட்டில் எப்படி செஞ்சு சாப்பிட முடியுமோ அப்படி தானே பண்ண முடியும். அதுக்காக நம்ம மாற்றிக்க முடியாது இல்லையா? நம்ம வீட்டில் எப்படி செஞ்சு சாப்பிட்றோமோ அதை தான் உங்கள்கிட்ட காட்டுறோம்.
இந்த மெடிசனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு தெரிஞ்ச ஆளுங்க வந்து சொல்லுங்கள். ஃபுல் பாடி செக்கப்பும் பண்ணிட்டேன், உள்ளே ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக 2 நாளாக தான், ஒரு 4 நாள் தான் ஆகுது, ஃபுல் பாடி செக்கப்பும் பண்ணிட்டு வந்துட்டேன், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறாங்க. மற்றபடி என்னவா இருக்கும் நீங்களே சொல்லுங்கள்.
சுருளை வதக்கி பண்ண சின்ன சின்னதில் நல்லாயிருக்கும்.
நல்லா சுருள வதக்கணுமா?
கறியை மட்டும் சுருளை வதக்கணும்.
இது என்ன தண்ணிமா?
இது என்ன தண்ணிங்கிறியா? ஏற்கனவே அரிசியில் வடிகட்டின தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அது கொதிக்க வச்சு தனியாக வச்சுட்டு தான் இது இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு கறியை போட்டு வதக்கணும்னா இந்த மாதிரி இதை ஊற்றி கொதிக்க வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சரி, நல்லா போதும் போதும், சுண்டிடுங்கிறியா?
வேகும். அப்புறம் நம்ம கறி வேகணும்ல சுண்டும். இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்ல, இது வந்து நல்லா ஒரு கொதி வரணும் அந்த கறியோட சூட்டோட தண்ணியோட.
ஆமாம், கொதி வந்த பிறகு தான் மசாலா சேர்ப்பியா?
மசாலா அப்போ தான் சேர்ப்பேன். மிளகா பொடி எல்லாம் அப்போ தான் சேர்க்குறது.
மிளகாத்தூள் போட்டாச்சு. ஆமாம், அவ்வளோ மிளகாத்தூள் எரிச்சு கண்டு போயிட போதே.
சாப்பிட்டு பாரு சுற்றி சொல்ல சாப்பிடங்காட்டியுமே நீ சொன்னா.
தம்பியை பாருங்க, தனியாக உட்காந்துட்டு சாப்பிட்றான். சொம்புல சோறு வச்சுக்கிட்டு. டேய், சோறு சாப்பிட்றியா? உள்ள தனியாக உட்காந்து சாப்பிடுதுங்க. அப்படியே அப்பா வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதா, மாடை ஒத்துட்டு போகிறாங்க. மாட்டை மேய்ச்சலுக்கு விடுறதுக்காக போகிறாரு. முதல்ல தேங்காய் இவன் அரைக்க போகிறானே.
இந்தாடா. இவன் அரைக்க போகிறான். அரைக்க இருக்கலாம், எங்கே போவானா.
நம்ம அம்மியில் அரைச்சதை அப்படியே ஊற்றிக்கிறோம். அப்பா பாத்திரம் மிதக்க மிதக்க குழம்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கறி வேகிறதுக்குள்ளே கொஞ்சம் சுண்டி இருந்தோமா
கறி இப்படி வேக தூளி அங்கேயே நல்லா சுருள வதக்கம்ல ஒரு இது
குழம்பு ஃபீல் வந்துருச்சு. இந்த எண்ணெய்லாம் மிதக்கிறது அப்படியே இதாக இருக்கிறதும் சூப்பராக இருக்குது. அடுத்து கறி வெந்துச்சுன்னா எடுத்து சாப்பிட வேண்டியதாங்க. நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. அம்மாவும் அப்பாவும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைய பெருமாள் டாக் பைக் டாக் கடிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து 30ஆம் தேதி ஒரு ஊசி போடணும், 3வது ஊசி. எங்கே போகிறீங்க? ஏழா ஊசியா?
ஆ
உனக்கு என்னம்மா இன்றைக்கி பண்ணு?
எனக்குன்னா நீங்கள் பூனை ஓடியாந்து காலையிலே விழுந்து இங்கே போய் நிலத்தால குத்தி முள்ளு குத்துற மாதிரி வலி, அவ்வளோ வலி. அதுக்கு தான் இன்னைக்கு போய் ஊசி போட்டு வரலான்னு.
பூனை நடந்து போனப்ப நகம் பட்டு போச்சான்.
போனேன் ரெண்டு பேரும் இப்போ
எது நகம் பட்டாலும் பல்லு பட்டாலும் தடுப்பூசி போடணும்.
சரிம்மா, இப்போ குழம்பு யார் இறக்கி வைக்கிறது?
ம்
பாப்பா இருக்கு, நீ இருக்குல்ல
பாப்பா இருக்கு, நீ இருக்கு, இறக்குங்க. இல்லைன்னா அப்படியே இருக்கட்டும், வந்துடுறோம், இறக்கிக்கலாம். என்ன பண்ணுது?
அம்மா, நம்ம வரணும் யாருக்காவது இருக்கு.
ம்
சரி, நாங்கள் இறக்கி வைக்கிறோம்.
ம்
இறக்கி உப்பு சரியா இருக்கான்னு பார்த்து சாப்பிடு. நான் வந்து பார்த்துக்கிறேன்.
ம்
சரி, நாய் கடிச்சிருக்கு, பூனை கடிச்சிருக்கு, ஊசி போட்டுருக்காங்க, கறி சாப்பிட்லாமா?
கேட்குறேன் இன்னைக்கு
ஆ
கேட்குறோம்.
சாப்பிட்லான்னா சாப்பிடலாம், இல்லை நீ சாப்பிட்டு போ. அதனால என்ன இருக்கு இப்போ ஆயிரத்தை பற்றி நான் அப்பா சாப்பிடலன்னு.
சரி, இப்போ நான் பார்த்து போயிட்டு வாங்க.
ம் போயிட்டு வரோம்.
நாய் என்ன அழிஞ்சிருக்கு, அதை எடுத்துட்டு பார்த்துக்கணும்.
ஆ
ஆமாம், வரோம் சின்ன பிள்ளை போயிட்டு.
ஆ சரி. அம்மாவும் அப்பாவும் கிளம்பிட்டாங்க. அப்பாவும் அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டாங்க. குழம்பு போயிட்டு நம்ம பார்த்து எந்திரிச்சுன்னா இறக்கி வைக்க வேண்டியதாங்க. மக்களே வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு, கறியெல்லாம் வெந்துருச்சு, இறக்கி வைக்கலாம் வாங்க. குழம்பு எடுத்துட்டு போய் வீட்டுக்குள்ள வச்சிடலாம்.
என்ன வந்தாச்சா?
நான் வராமல் எங்கேயோ தங்கியிருக்கும் பார்த்தியா?
எந்திரிமா.
அடிக்கிற வெயில மண்டெல்லாம் வெடிச்சு போக மாட்டேங்குது.
என்ன ஊசி போட்டாங்களா?
போட்டாங்க, நான் 4 ஊசி கொடுத்துருக்காங்க.
ம். உனக்கு என்னப்பா கறி சாப்பிடலாமா இந்த ஊசி போட்டா?
எல்லாம் சாப்பிடலாம், தேதி படி ஊசி போட்டுக்கணுமா?
சரி சரி.
கரெக்டாக.
அம்மாவும் சாப்பிடலாம்.
ம். சரி சரி, சாப்பிடலாமா?
ம்.
சரி போடும்.
ஆ சாயந்தரம்.
ஈரவர் சாஞ்சிருக்காரங்க போகிறாரு.
ஆ
ஆ ஆ. கறியை அரிக்கிறியா?
கறி அரைக்கிறேன்.
நல்லா கறியாக அரிச்சு குழம்பாவும் ஊற்று.
தனியாக போடு, குழம்பு ரசம் ஊற்றுங்க.
ரசமாக ஊற்றுமா நிறையா?
போதும்.
இது அப்பாவுக்கு. ஏன்னா வந்து கறி துண்டு கம்மியாக இருக்குது, அதனால் உனக்கு. நமக்கு வந்து ஏம்மா அடிச்சு போடுமா.
அள்ளி போட, அந்த காலை மட்டும் எடுத்து போடு. அவனுக்கு பல்லு நல்லா கடிப்பான். போதும் போதும், சாப்பிட மாட்டான்.
சாப்பிட மாட்டேன்னா அதெல்லாம் நல்லா திம்பேன்.
ரொம்ப எங்கே திங்க மாட்டியா? நாட்டுக்கோழியில் வந்து எலும்பு தான் அதிகமாக இருக்கும், கறி கம்மியாக இருக்கும், ஆனால் ருசி அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டாக அதிகமாக இருக்கும்.
சரி சரி.
இறாலோட இது நல்லா இருக்கும் சாப்பிட. நாட்டுக்கோழி நீங்கள் சாப்பிடணும்னு ஆசை இருந்ததுன்னா காலை நேரத்திலே சமைச்சு நல்லா ரசமாக கூட்டி வச்சுக்கிட்டு ஒரே நல்லா காலி பண்ணணும். மத்தியானத்துக்கு நைட்டுக்குள்ளே முடிச்சிடணும்.
நைட்டுக்குள்ள கோழி கறியை காலி பண்ணிடணும்.
எப்படி டேஸ்ட்டு?
டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கு மக்களே. ஏப்பா கறி அப்படியே வச்சிருக்க?
நீ கேட்டால் கொடுத்துடலாம் தான்.
எல்லாம் கறியை எடுத்து சாப்பிடு, அப்பதான் உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு பலம் வரும், எனக்கு நல்லது.
ம். வேலை வெட்டிட்டு எழுதி இருக்கலாம், நீ சாப்பிட்டு கட்டில் படுத்துருக்கலாம், காலாட்டிக்கிட்டு.
அம்மாட்ட கேட்போம், ஏம்மா நீ வச்ச குழம்பு எப்படி இருக்கு?
அது நல்லா தான் இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கா?
ம்.
போட்டு சாப்பிடு.
சாப்பிட்டு தானே இருக்கேன்.
ம். நான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஐயா இன்னும் முடிக்கலை, களத்தில் தான் என்ன இருக்காரு.
சீக்கிரம் சாப்பிடு.
ஏன் இப்போ என்ன மழைக்கெல்லாம் வந்தா குழம்பெல்லாம் ருசி பார்த்து ரசத்தை ருசி பார்த்து ருசித்து ரசித்து சாப்பிடணும்.
சரி சரி.
சரக்கு புடுக்கும் சாப்பிட்டு அங்கே ஓடி போய் மல்லாக்கு பார்த்துட்டு செல்ல நோட்டணுமா? சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரசம் நாட்டுக்கோழி ரசத்தை குடிக்க போகிறேன். எதோ நம்மளாட்டம் ஒரு முடியாது சொல்லியவங்கெல்லாம் இதான் நமக்கு மருந்து மாத்திரை மாதிரி ஊக்கம் மனுஷனுக்கு.
சூப்பு மாதிரியே டேஸ்ட் செம்மையாக இருக்குல்ல? ஸோ மக்களே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். குழம்புல ஏதாவது குறைபாடு இருக்காப்பா?
குழம்பெல்லாம் எந்த குறைபாடும் இல்லை, நல்லா வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு.
நல்லா சூப்பராக இருந்துச்சு.
உனக்கு எந்த குறைபாடு இல்லை?
இல்லை இல்லை, நல்லா இருந்துச்சு.
இல்லை சொல்லி பாரு, நம்ம நாட்டுக்கோழியை வைக்கிறத நிப்பாட்டிக்கிறேன்.
இல்லை இல்லை, நல்லா தான் இருந்துச்சு.
அப்படியே வச்சாலும் உனக்கு கொடுக்காம விட்டுறேன்.
நல்லா தான்.
அன்னைக்கு ரசம் சரியில்லைன்னா இன்னைக்கு இல்லை இன்னைக்கு இல்லைன்னு
சரி, பேச விடுப்பா. ஸோ மக்களே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வேறு லெவலில் ரசம் இருந்தது. அடித்து ஒரு பொடி பிடிச்சாச்சு.
நம்ம போய் இந்த பொடி பிடிச்சி அங்கே போய் பிடிச்சா நைட்டு 10 மணி வரையும் விடப்படாது அந்த செல்லை நல்லா பிடிக்கிறேன்.
ஃபோனில் நான் வீடியோ எடிட் பண்ணுவோம், அவ்வளோதான்.
சரி சரி,
ஸோ மக்களே அடுத்த ஒரு வீடியோவில் உங்ககிட்ட வந்து சந்திக்கிறோம். அடுத்த ஒரு வீடியோவில் காணலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே.